இன்னும் ஆப்பத்துக்கு அரிசி ஊற போட்டு அரைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். ஒரு டைம் நான் சொல்கிற மாதிரி ஆப்பத்துக்கு அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி ஊற போட்டு அரைக்க மாட்டீங்க. நான் சொல்கிற மெத்தடு தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் வேக வச்ச சாதம், கா கப் தேங்காய் நான் வந்து துருவினது எடுத்துக்கணும். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் ஈஸ்ட் சேர்க்கணும். ஈஸ்ட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். அரை ஸ்பூன் சுகர், அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு. மிக்சர் ஜாரில் போட்டு ஆப்பத்துக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுக்கணும். ஆப்பம் உடனே சுடுறவங்க சோடா உப்பு போட்டு ஒரு இருபது நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி இல்லை ஓவர் நைட் நாங்கள் ஊற வைக்கோம் அப்படிங்கிறவங்க ஓவர் நைட் ஊற வச்சு மார்னிங் எடுத்து சுட்டாலுமே அது நல்லாயிருக்கும். ஆப்பம் சுடுறது மாதிரி எப்பவும் போல் நார்மலாக சுட்டு எடுத்தால் போதும். யூஸ்வலாக நம்ம ஆப்பம் சுடுறதை விடைக்கும் இந்த ஆப்பம் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் போல் இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதே தான் ஃபாலோ பண்ணுங்க. நான் இது வந்து ஒயிட் குருமா வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன கிரேவி வேணுமோ அதை வச்சு சர்வ் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.